எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன் என்ற பாடலை பாடி தேவ நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். தேவன் நல்லவர். தேவனுடைய மார்பிலே சாய்ந்திருக்கும்படியாக தான் நம்ம கூடி வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. நான் வாரங்கள் தோறும் இப்போ நான் சொல்கிறேன், பரலோகத்தில் துதிக்கிறதுக்கு நேரமே இல்லை. அப்படி தானே வேதம் சொல்லுகிறது? ஓயாமல் கர்த்தரை துதிச்சிக்கினே இருக்கிறான். இயேசுனுடைய முகத்தை பார்த்துட்டா திரும்பி வீட்டுக்கு போகணுன்ற எண்ணம் அவங்களுக்கு என்ன இல்லை, துதிச்சிக்கினே இருக்கிறாங்க. ஆனால் இங்கே வீட்டுக்கு போய் தான் ஆகணும். வேலை இருக்குது, தூக்கம் இருக்குது, நிறைய காரியங்கள் இருக்குது, வீட்டுக்கு போகணும். ஆகவே நமக்கு துதிக்க நேரம் வெறும் 25 நிமிஷம்தான். எவ்வளோ நேரம்? வெறும் 25 நிமிஷம்தான். ஓயாமல் துதிக்கிறவங்க மத்தியில் நம்மளுடைய துதி எவ்வளோதான்? வெறும், அதுவும் சேர்த்துக்கணும், எவ்வளோ? ஒன்லி 25 மினிட்ஸ். அப்போ அந்த வெறும் 25 மினிட்ஸை அப்படியே சேரில் உட்காந்துக்கின்னு ஒட்டனை அடிச்சாங்களான்னு பார்த்துக்கின்னு யாரெல்லாம் வந்திருக்கிறான்னு வேடிக்கை பார்க்குறதுக்குள்ளேயே எவ்வளோ போயிடும்? 20 நிமிஷம். இப்போ நான் பேசியே 10 நிமிஷம் கழிச்சிடுறேன். அதனால் நம்ம எல்லாம் இருக்கிற இடங்களை எழுந்திருப்போம். கர்த்தருக்கு எது கொடுத்தாலும் முழு பலத்தோடு கொடுக்கணும், முழு இருதயத்தோடு கொடுக்கணும், முழு ஆத்மாவோடு கொடுக்கணும். அப்போ பாட்டு தெரிஞ்சிருக்குமே என்றால் நல்லா கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடி தேவ நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோமாக. எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். இதய தீபம் எனது தெய்வம் இரக்கத்தின் சிகரம். இதய தெய்வம் எனது தெய்வம் இரக்கத்தின் சிகரம். பார்த்து பார்த்து ரசித்து ருசித்து, பார்த்து பார்த்து ரசித்து ருசித்து பரவசமடைவே, நான் பரவசமடைவே. எனது தலைவர் இயேசுராஜு மார்பில் சாய்ந்து சாய்ந்து எனது தலைவர் இயேசுராஜ மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். நீதி தேவன் வெற்றி வேந்தன் அமைதியின் மன்னன் இயேசு. நீதி தேவன் வெற்றி வேந்தன் அமைதியின் மன்னன். நினைத்து நினைத்து துதித்து துதித்து, நினைத்து நினைத்து துதித்து துதித்து நிம்மதி அடைவே, நிம்மதி அடைவே. எனது தலைவர் ஆமென் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். ஹல்லேலூயா. எனது தலைவர் ஓ ரபஷரரரனமஷியரபோ மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். நல்ல மேய்ப்பன் குரலை கேட்பேன், நாளும் பின் தொடர்வேன் இயேசுவை. நல்ல மேய்ப்பன் குரலை கேட்பேன், நாளும் பின் தொடர்வேன். தோளில் அமர்ந்து கவலை மறந்து, தோளில் அமர்ந்து என் கவலை மறந்து தொடர்ந்து பயணம் செய்வேன் இயேசுடன், தொடர்ந்து பயணம் செய்வேன். எனது தலைவர் ஆமென் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். எனது தலைவர் இயேசுராஜ மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். பசும்புல் மேய்ச்சல் அமர்ந்த தண்ணி அழைத்து சென்றவரே, பசும்புல் மேய்ச்சல் அமர்ந்த தண்ணி அழைத்து செல்பவரே, ஆத்துமாவை தினமும் தேற்றி, ஆத்துமாவை தினமும் தேற்றி அணைத்து கொள்பவரே, அணைத்து கொள்பவரே. எனது தலைவர் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். எனது தலைவர், எனது தலைவர் இயேசு ராஜா மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே. இதய தீபமே, இதய தீபம் எனது தெய்வம் இரக்கத்தின் சிகர சொல்வோமே. எனது தெய்வம் இரக்கத்தின் சிகரம் மறுபடி சொல்வோமே. இதய தீபம் எனது தெய்வம் இரக்கத்தின் சிகரம் இயேசுவே. இதய தீபம் எனது தெய்வம் இரக்கத்தின் சிகரம். பார்த்து பார்த்து எவ்வளவு பார்த்தாலும் போதாது, ஆயிரம் பதினாயிரங்களில் சிறந்தவர். பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து பரவசமடைவே, பரவசமடைவே. நீதி தேவ வெற்றி வேந்த அமைதியின் மன்னர். அவரை போல தெய்வம் இல்லை, அவரை போல தெய்வம் இல்லை. வெற்றி வேந்தன் அமைதியின் மன்னன். மறுபடி சொல்வோமே. நீதி தேவ வெற்றி வேந்த அமைதியின் மன்னன். நீதி தேவ வெற்றி வேந்த அமைதியின் மன்னன். நினைத்து நினைத்து துதித்து துதித்து, நினைத்து நினைத்து துதித்து துதித்து நிம்மதியை அடைவே. ஆமே. எனது தலைவர் ஓரியரப ஷரரரபோ சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். எனது தலைவனே சுராஜு மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே. மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே. மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே. மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே. மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே. கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியா இருப்பதே நம்மளுடைய பலன். மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே. எனது தலைவனே சுராஜு மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். எனது தலைவனே ராஜு மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். கரங்களை தட்டி தேவன் நாமத்தை மகிமைப்படுத்துவோமே. ஹalleluya, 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 ஹalleluya. உம்மை மகிமைப்படுத்துகிறோம், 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 மகிமைப்படுத்துகிறோம். உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை போல தெய்வம் இல்லை ஆண்டவரே. உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம், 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 மகிமைப்படுத்துகிறோம். ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிறவர், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். சேனைகளின் கர்த்தரு, உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம், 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 மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் நிகரில்லாத தேவ, நீர் நிகரில்லாத தேவ, நீர் நிகரில்லாத தேவ, ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிறவர், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஓ துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் ஸ்தோத்திரத்திற்கும் நீர் ஒருவரே பாத்திரு, நீர் ஒருவரே பாத்திரு, நீர் ஒருவரே பாத்திரு. உம்மை போல தெய்வம் இல்லை, ஓ உம்மை போல தெய்வம் இல்லை. ஹோரியாரரரஷே ரேபரணமஷரரபோ. நல்லவரே உம்மை ஆராதிப்பேன், வல்லவரே உம்மை ஆராதிப்பேன். நல்லவரே உம்மை ஆராதிப்பேன், வல்லவரே உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஆண்டவரே சும்மை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் நான் ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன். காண்பவரே உம்மை, காப்பவரே உம்மை, ஓ காப்பவரே உம்மை ஆராதிப்பேன். காண்பவரே உம்மை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஆண்டவரே சும்மை ஆராதிப்பேன் நான். சும்மை ஆராதிப்பேன். எல் ஷடாவே உம்மை ஆராதிப்பேன். எல்ரோயி உம்மை ஆராதிப்பேன். எல் ஷடாவே உம்மை, எல்ரோயி உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஆண்டவரே சும்மை ஹுரியரலமஷரரபு ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஆண்டவரே சும்மை. அப்படியே கொஞ்ச நேரம் எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி கர்த்தரை ஆராதிங்க, தேவனை ஆராதிங்க. அவர் நம்ம மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் பொய் சொல்ல மனுஷன் அல்ல, அவர் மனமாற மனுபுத்திரனும் அல்ல. யாரோ ஒருவர் பாடின பாடலினாலே அவரை அல்ல, உங்கள் வாயின் வார்த்தையினாலே நீங்க அவரை எப்படி ருசித்து பார்த்திருக்கிறீங்களோ, however you have tasted him, எப்படி அவரை ருசித்து பார்த்திருக்கிறீங்களோ அதை ஏசப்பாவை பார்த்து சொல்லுங்களேன். ஓ என் தகப்பனே உம்மை ஆராதிக்கிறோம், என் சகோதரரே உம்மை ஆராதிக்கிறோம், என் சிநேகிதரே உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை போல தெய்வம் இல்லை. என் கண்ணீரை துடைத்தவரே உம்மை ஆராதிக்கிறேன், என் கரம் பிடித்து நடத்தினவரே உம்மை ஆராதிக்கிறேன், என்னை விட்டு விலகாதவரே உம்மை ஆராதிக்கிறேன், உள்ளங்கரங்களில் என்னை வரைந்து வைத்திருக்கிறவரே. I worship you Lord, I worship you Lord, I worship you Lord. உமக்கை போல வேறு தெய்வம் இல்லை, உமக்கு நிகராய் வேறு ஒருவரும் இல்லை. உன்னதமானவரே, உயர்ந்த அடைக்கலமே, நிகரில்லாதவரே, நிரந்தரமானவரே, மாறாதவரே, அதிசயங்களை செய்கிறவரே, பயங்கரமானவைகளை நடப்பிக்கிறவரே, சேனைகளின் கர்த்தரே, யுத்தத்தில் வல்லவரே, ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிறவரே, ராஜரீகம் பண்ணுகிறவரே, ராஜாதி ராஜாவாய் வீற்றிருக்கிறவரே, உயர்ந்தவரே, பெரியவரே, சேனைகளின் கர்த்தரே, மகத்துவமானவரே, மாட்சிமாய் நிறைந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மையே ஆராதிக்கிறோம். உம்மை போல தெய்வம் இல்லை, உம்மை போல தெய்வம் இல்லை. ஓரியார நம ஷகுருபோரி பர நம ஷீ ரீரர நம ஷகுரியார நம ஷரபு ஓரியார நம ஷீ அரியார ஷி அரபு. உம்மை போல தெய்வம் இல்லை. எத்தனை முறை எத்தனை முறை உங்களை தூக்கி விட்டு இருக்கிறார். நீ விழும்போதெல்லாம் உனக்கு துணை நின்றாரு, உன்னை தூக்கி விட்டாரு, உன்னை கண்மலையின் மேலே நிறுத்தினாரு, ராஜாக்களோடு பிரபுக்களோடு அமர செய்தாரு. சத்துரு எத்தனை முறை உன்னை விழுங்கலான் என்று எண்ணின பொழுது உனக்காய் தேவனிடத்திலே பரிந்து பேசுகிற ஒரு பிரதான ஆசாரியராய் இருந்தாரு, பிரதான ஆசாரியராய் இருந்தாரு, நமக்காக மன்றாடுகிறவராய் இருந்தாரு. பிதாவே இன்னும் ஒரு முறை, பிதாவே இன்னும் ஒரு முறை என்று ஒரு தோட்டக்காரனை போல வாய்ப்புகளை நமக்கு கூட்டி கூட்டி கொடுத்து கொண்டே இருக்கிறாரு. Who is like him? Who is like him? அவரை போல தெய்வம் இல்லை. அவரை போல தெய்வம் இல்லை, அவரை போல தெய்வம் இல்லை. காலையும் மாலையும் ஹல்லேலூயா, நான் விடும் சுவாசமே ஹல்லேலூயா. காலையும் மாலையும் நான் விடும் சுவாசமே. நான் சோர்ந்து போகும்பொழுது என் பலனாக மாறும். நான் சொற்களற்ற நேரம் என் ஆத்துமாவும் பாடும். நான் சோர்ந்து போகும்போது என் பலனாக மாறு. நான் சொற்களற்ற நேரம் என் ஆத்துமாவும் பாடு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, கண்மலை உச்சியே ஆழியின் விளம்பிலும், கண்மலை உச்சியே ஆயினு விளம்பினு ஹல்லேலூயா. நான் உயர போகும்பொழுது என் வெற்றி கீதமாகும். நான் தாழ இறங்கும் பொழுது என்னை தேற்றும் கீதமாகும். நான் உயர பொழுது என் வெற்றி கீதமாகும். நான் தாழ இறங்கும் பொழுது என்னை தேற்றும் கீதமாகும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சத்துரு சிரிக்கையே ஏளனம் செய்கையே, சத்துரு சிரிக்கையே ஏளனம் செய்கையே, என் இறுதி பெருக பெருக என் பந்தி அளவும் பெருகும். நான் துதித்து பாடும்பொழுது சிறைசாலை கதவும் திறக்கும். என் எதிரி பெருக பெருக என் பந்தி அளவும் பெருகும். நான் துதித்து பாடும்பொழுது சிறைசாலை கதவும் திறக்கும். ஹல்லேலூயா, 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 Hallelujah. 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 நம்ம உயர எழும்பினாலும் தாழ்வ போனாலும் நம்ம விட்டு விலகாத ஒரு கிருபை, எப்பொழுதும் நம்மை சூழ்ந்து கொண்டே இருக்கிற தேவ பிரசன்னம். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று தைரியமாய் சங்கீதக்காரன் சொல்ல காரணம், அவர் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு கூட இருந்தார். எல்லா சூழ்நிலையிலும், not even a second, கண் சிமிட்டும் நேரம் கூட நம்மளை விட்டு விலகலை. உள்ளங்கரங்களிலே மறந்து வைத்து அப்பா அம்மா பார்த்துக்கிறத காட்டிலும், நம்மளுடைய உயிர் சிநேகிதர்கள் பார்த்துக்கிறத காட்டிலும், நம்மளுடைய உறவு என்று சொல்லுகிறவங்க பார்த்துக்கிறத காட்டிலும், நம்ம மேலே கண்களை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லும்படியா, நம்மளுடைய பாதைகளை அகலப்படுத்தும்படியா எப்பொழுதும் நம்மோடு கூட இருந்தார். எத்தனை முறை சத்துரு நம்மை மேற்கொள்ளணும்னு நினைக்கும் போதெல்லாம் அவன் பார்வைக்கு நம்ம தெரியாதபடிக்கு, அவன் கண்கள் நம்ம மேல பட்டுடாதபடிக்கு அவன் சிறகுகளின் சட்டைகளினால நம்மளை மூடி வச்சு கொண்டாரு, சட்டைகளினால மூடி வச்சு கொண்டாரு. அவன் நம்மளை பார்க்கணும், நமக்கு தீமை செய்யணுன்ற எண்ணம் கூட அவனுக்கு வராதபடி நம்ம மறைத்து வைத்து கொண்ட தேவன், மறைத்து வைத்து கொண்ட தேவன். ஹல்லேலூயா, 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 அல்லேலூயா. வந்த பாதை திரும்பி பார்த்தா மௌனமாவே இருக்க முடியாது, மௌனமாவே இருக்க முடியாது. When we turn and see, all we could see is Jesus. நம்ம திரும்பி பார்த்தா நம்ம பாதையில எல்லாம் ஏசப்பா மட்டும்தான் இருக்கிறார், ஏசப்பா மட்டும்தான் இருக்கிறார். நம்மளுடைய திறமையை பார்க்க முடியாது, நம்ம கரத்தில் இருக்கிற பணத்தை பார்க்க முடியாது, நம்ம சொத்து சுகம் சிநேகிதரை பார்க்க முடியாது. நம்ம திரும்பி பார்த்தா உன்னை தோளின் மேலே சுமந்து வந்த ஏசப்பாவை மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். He was, He is, and He always be a wonderful Father. அவர் எப்பொழுதும் எப்பொழுதுமே நல்ல தகப்பனாக இருந்தார், தகப்பனாக இருக்கிறார், இனிமேலும் இருப்பா. மகனே மகளே, அவர் உன்னை விட்டு எங்கே போக போறா, உன்னை விட்டு எவ்வளோ தூரம் போயிடுவார்னு நீ நினைக்கிற? He will never let you go. He will never let you go. அவர் உன்னை ஒருபொழுதும் விட மாட்டாங்க, உன்னை ஒருபொழுதும் விட மாட்டாங்க, அவர் உன்னை ஒருபொழுதும் விட மாட்டாங்க. வேதம் சொல்லுகிறதே, நீங்கள் அல்ல, அவரே உங்களை முதலாவது நேசித்தார். He loved you first. நீங்க இயேசுவை நேசிக்கல, நீங்க இயேசுவை தேடி வரல, நீங்க சர்ச்சுக்கு வரல, இயேசு வேணுன்ற அவசியம் உங்களுக்கு இல்லை. ஆனா உங்களை முதல்ல நேசித்தவர் அவர்தானே, உங்கள் மேல முதல்ல அன்பு வச்சவர் அவர்தானே, உங்களை தேடி வந்தவர் அவர்தானே, முகாந்திரங்களை ஏற்படுத்தினவர் அவர்தானே, அவர்தானே எல்லாம் செஞ்சாங்க. இதுவரைக்கும் நடத்தின தேவ முடிவு பரியந்தம் உன்னை நடத்த வல்லவராய் இருக்கிறாரு. It's all Jesus. It's all Jesus. எல்லாம் இயேசுதான், எல்லாம் இயேசுதான், எல்லாம் இயேசுதான். இன்னைக்கு துதிக்க, கனத்திற்கு, மகிமைக்கு, ஸ்தோத்திரத்திற்கு, நன்றி செலுத்துதலுக்கு, if there is one person who is worthy of all our praises, it's Jesus alone. மேன்மை பாராட்ட ஒன்றும் இல்லை, மேன்மை பாராட்ட ஒன்றும் இல்லை. இயேசு மாத்திரம் இல்லாமல் இருந்திருப்பாரே என்றார், இயேசு மாத்திரம் நம்மளுடைய வாழ்க்கையில இல்லாமல் இருந்திருப்பாரே என்றார், எப்பொழுதோ பிசாசு நம்ம விழுங்கி இருப்பான். அவன் யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடிக்கினே இருக்கிறானே, அவன் தேடிக்கினே இருக்கிறானே. எத்தனை முறை உன் வீட்டு வழி அவன் வந்து போயிருப்பான், எத்தனை முறை நீ பைக்கில் போகும்பொழுது அவன் பார்த்துருப்பான். ஆனால் அவன் விழுங்கலை. ஏன்னா இயேசு உன்னை விடலை, இயேசு உன்னை விடலை. அவருடைய உள்ளங்கரத்தில் வரைந்து வைத்திருக்கிறது மாத்திரம் அல்ல, He had a great hold on you. உன்னை அப்படியே பிடிச்சு வச்சிருக்கிறா, ஒருவனும் பறிக்க முடியாத அளவில் அப்படியே பிடிச்சு வச்சிருக்கிறா. இது என் பொண்ணு, இது என் பையன், இது என் குடும்பம், this is mine, this is mine, இது என்னுடையவர்கள், இவங்க என்னுடையவங்கன்னு பிடிச்சு வச்சிருக்கிறாரு. நீ கவலைப்படாத, நீ கவலைப்படாத. Jesus is always there.
இயேசு எப்பவுமே இருக்கிறாரு, இயேசு எப்பவுமே இருக்கிறார். இன்னைக்கு நீ மகிமைப்படுத்தினா இயேசுவை துதிச்சு கொண்டே இருக்கலாம், துதித்து கொண்டே இருக்கலாம். 1000 நாவுகள் இருந்தாலும், வாழ்நாள் முழுவதும் 1000 வருஷம் இருந்தாலும் இயேசு செய்த நன்மைகளை சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. அவ்வளவாய் கடற்கரை மணலைக்கு திரளாய் அவர் நன்மை செய்திருக்கிறார், திரளாய் நன்மை செய்திருக்கிறார். Is Jesus alone. இயேசு மாத்திரமே, இயேசு மாத்திரமே.